ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா மாறன் சீரியலில் சண்டே ஸ்பெஷல் எபிசோட்கான ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மாறன் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு குழப்பத்திலே இருந்துட்டு இருக்காங்க. என்ன இவ எப்படி பார்த்துட்டு இருக்கா அப்படின்னுட்டு, ஆமாம் நீ என்ன காதலிக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. ஏய் நான் எதுக்கு உன்னை காதலிக்க போகிறேன், அதெல்லாம் கிடையாது, நான் உன்னை காதலிக்க போகிறதும் இல்லை அப்படின்னதும், இங்கே பாரு நீ நடிக்காத, நீ என்ன காதலிக்கிற அப்படின்னதும் சி போடா அப்படின்னுட்டு வீராங்கிறது கிளம்புறாங்க. இவ காதலிக்கிறாளா இல்லை காதலிக்காத மாதிரி நடிக்கிறாளா ஒன்றுமே புரியலையே, ஃபர்ஸ்ட்டு இந்த விஷயத்த நாம அத்தைக்கிட்ட சொல்லலாம் அப்படின்னுட்டு மாறன் வீட்டுக்கு வராங்க. அங்கே பார்த்தோம்னா அன்னைக்கு தூங்காம மாறன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம வள்ளி வராங்க. என்னாச்சுடா, ஏன் இவ்வளோ ஆழ்ந்த யோசனையில இருந்துட்டு இருக்கா அப்படின்னதும், அத்தை எனக்கு ஒரு சந்தேகம் அத்தை, காதலன்னா என்ன அத்தை, காதலை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னதும், ஏண்டா இப்போ உனக்கு இது அவசியமா, காதல் கத்தரிக்காய் தெரியாம தான் வீரா மாதிரி ஒரு நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணிருக்கியா அப்படின்னு போதும், அத்தை நீயும் காதல் பண்ணிருக்கல, அது எப்படி தான் இருக்கும் சொல்ல அத்தை, நான் முதல் தடவையா காதலிச்ச பொண்ணே வீராதான் அத்தை, ஆனா நான் இப்போவும் அவளை காதலிச்சிட்டு இருக்கேன், ஆனா இவ என்ன காதலிக்கலனாலும் பரவாயில்ல, இப்போ எனக்கு ஒரு கன்ஃபியூஷா இருக்குத்த, இவ இப்போ என்ன காதலிக்கிறாளா இல்லையான்னு என்னால உறுதியா சொல்லவே முடியல, அவ பண்ற வேலைகள் ஒவ்வொன்றுமே என்ன காதலிக்கிற மாதிரி இருக்கு, கேட்டா இல்லைன்னு சொல்றா, இதெல்லாம் நான் எங்க போய் சொல்றது அப்படின்னு போது, இங்க பாருடா, ஒரு பொண்ணு வந்து தன்னோட காதலை வந்து எப்பவுமே வெளிப்படையா சொல்ல மாட்டா, நீங்க ஆம்பளைங்க புரிஞ்சாதான் உண்டு. இங்க பாரு வீராவுக்கும் மேல அளவு கடந்த பாசம் இருக்கு, ஏன் சொல்ல போனா அவ உன்னை உண்மையிலேயே காதலிக்கிறாடா அத்தை, நீடா அத்தை அதை சொல்ற, அவ அவ வாயால சொல்லவே மாட்டேங்கிறாத்த, கேட்டா காதலியில ஒண்ணும் இல்ல ஃப்ரெண்டு சொல்றா, என்னத்த நேத்து வந்து என்ன கட்டிப்பிடிச்சா அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து கட்டிப்பிடிப்பாங்களா அப்படின்னு போது, என்ன சொல்ற கட்டிப்பிடிச்சாளா அப்படின்னு வள்ளி ரொம்ப சந்தோஷமா கேட்டது. ஐயே வாயை புழக்காதத்த, அப்ப கூட கேட்டேன், ஏன்னா கண்மணி முன்னுக்கு நின்னாத்த சும்மா அவளை வெறுப்பேத்துறதுக்காக வேணும்னு என்னை வந்து கட்டிப்பிடிச்சா அப்படின்னதும், சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ உனக்கு என்ன வேணும், எனக்கு வீரா என்ன காதலிக்கிறாளா இல்லையா இது மட்டும் தெரிஞ்சா போதும் அப்படின்னதும், இங்க பாரு பொண்ணுங்களை புரிஞ்சுக்கவே முடியாதுடா, அதுவும் வீரா மாதிரி பொண்ணுங்களை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம், நான் எப்படி உன்கிட்ட சொல்லுவேன், நீ அதான் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னதும், அப்படின்னு பார்த்து நம்ம வீராவும் ராமச்சந்திரனும் வராங்க. என்ன அத்தை மருமகனும் ரொம்ப ஆழமா பேசிட்டு இருக்கீங்க, நாங்க வந்ததும் கதையை வந்து நிறுத்திட்டீங்க, என்ன வழி, இது முக்கியமான விஷயமா அப்படின்னதும், ஆமாண்ணு ஒரு முக்கியமான விஷயம் தான் அத்தை, கொஞ்சம் அமைதியா இருத்த அப்படின்னு மாற சொன்னது. டேய் இருடா, உன் சந்தேகத்தை கிளியர் பண்ண வேணாமா அண்ணு, காதலை பத்தி நீ என்னென்ன நினைக்கிற அப்படின்னு போது, ஐய அத்தை என்னத்த பேசிட்டு இருக்க? அவரே 80s, அவர்கிட்ட போய் காதல் எல்லாம் கேட்டுட்டு இருக்க. முதல்ல அவருக்கு காதலை பத்தி என்னன்னே தெரியாதுதா அப்படின்னு போது உடனே ராமச்சந்திரன் அந்த இடத்துல மாறன முறைக்கிறாங்க. என்னடா சொல்ற, என் அண்ணனுக்கு காதலை பத்தி தெரியாதா? இங்க பாரு, நீ நினைக்கிறியா இந்த காலத்து ராமச்சந்திரன்? இங்க பாரு, அவரு அந்த காலத்துல காதல் மன்னன்டா. என் அண்ணனோட கதையை கேட்டேன்னு வச்சுக்கோ அசந்து போவான் அப்படின்னதும் ஐயோ வள்ளி அதெல்லாம் வேணாம் அப்படின்னதும் அட இருன, என் அண்ணனை இவன் என் கண் முன்னாடியே அசிங்கப்படுத்துறான், உன்னை பத்தி நான் சொல்ல வேணாமா? இங்க பாரு, அண்ணனும் அண்ணியும் எப்படி எல்லாம் காதலிச்சாங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம வீரா, ஐயோ வள்ளிமா எனக்கு கேக்குறதுக்கு ரொம்ப ஆசையாவும் ஆவலாவும் இருக்கு வள்ளிமா, பிளீஸ் வள்ளிமா மாமாவோட காதல சொல்றீங்களா அப்படின்னதும் உடனே சின்னதா ஒரு பிளாஷ்பேக் போறாங்க. அதுவும் 80s காலத்துக்கு. அதுல வந்து ராமச்சந்திரனா நம்ம மாறனும் என்னால நம்ம மாறனோட அம்மாவா வீராவும் கிளம்புறங்கிறாங்க. ஸோ 80s காலத்துல எப்படி எல்லாம் ட்ரெஸ் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் ரெண்டு பேரும் அந்த கெட்டப்ல இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே ஒரே காலேஜில் படிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா மாறனும் நம்ம வீராவும் புக்ஸோட வராங்க. அப்போதான் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ற மாதிரி காமிச்சு இந்த ஒரு ப்ரோமோ வந்து முடிச்சு.